I welcome you to learn English. ஒரு முக்கியமான English grammar பற்றி பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அதாவது present continuous tense, past continuous tense, future continuous tense. இந்த மூணு டென்சஸுமே இங்கிலீஷில் பேசுகிறப்ப எழுதுகிறப்ப அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். இதில் இருக்கிற வாக்கியங்கள் பாருங்களேன். நான் வந்து கொண்டிருக்கிறேன், அவர்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள். அந்த செயல் நிகழ்காலத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. So present continuous tense. நான் வந்து கொண்டிருந்தேன், அவர்கள் பேசிக்கொண்டிருந்தார்கள். ஸோ ஒரு செயல் கடந்த காலத்தில் நடந்துகிட்டு இருந்ததை குறிக்கிறது past continuous tense. Future continuous tense பாருங்கள், எதிர்காலம். நான் வந்து கொண்டிருப்பேன், அவர்கள் பேசிக்கொண்டிருப்பார்கள். ஸோ இந்த மூணு வாக்கியங்களையும் பார்க்குறப்ப மூணு டென்சஸுக்கு உண்டான டிஃபரன்ஸ் ஈஸியாக உங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். இதை கரெக்டாக நீங்கள் எந்த இடத்துல எந்த சுச்சுவேஷனில் அப்ளை பண்ணணுமோ கரெக்டாக அப்ளை பண்ணணும். அதுக்கு உண்டான ஸ்ட்ரக்சரை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். I welcome to this channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். இந்த முக்கியமான மூணு கண்டினியூஸ் Tenses அதனுடைய ஸ்ட்ரக்சர் நல்லா பாருங்கள். Present கண்டினியூஸில் is வரணும், இல்லைன்னா ஆர் வரணும். அதாவது ஒருமைக்கு இஸ் வரணும், பன்மைக்கு ஆர் வரணும். வேர்போட ஐஎன்ஜி சேர்க்கணும், அவ்வளோதான். Past continuous பாருங்கள். கடந்த காலம் அப்படின்னாலே அந்த இஸ்ஸோட Past டென்ஸ் என்னது? வாஸ். ஆரோட Past டென்ஸ் வேர். அதே தான் வேர்ப் ப்ளஸ் ஐஎன்ஜி. கண்டினியூஸ் அப்படின்னாலே வேர்ப் ப்ளஸ் ஐஎன்ஜி இருக்கணும். Future continuous will be, இந்த இஸ் வாஸுக்கு பதிலாக will be, shall be, இந்த ரெண்டில் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். Will be plus verb plus ING, shall be plus verb plus ING. So present continuous tense அப்படின்னா என்ன அர்த்தம்? When we talk about an activity or event going on. Presentனா என்னது? நிகழ்வு. கண்டினியூஸ் அப்படின்னா என்னது? தொடர்ந்து. ஒரு நிகழ்வு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. நிகழ்காலத்தில் ஒரு செயல் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அதை Present continuous டென்ஸில் சொல்லணும். ஸ்ட்ரக்சர் பாருங்க, ரொம்ப ஈஸி. We are cooking. இந்த ஆர் குக்கிங், இந்த குக்கிங் அப்படிங்கிறது கண்டினியூஸ், ஐஎன்ஜி ஆட் பண்ணியிருக்கோமா வேர்போட. ஆர் அப்படிங்கிறது பி வேர்ப். Present continuous டென்ஸில் பி வேர்ப் வரணும். என்ன பி வேர்ப் வரணும்? இஸ் வரணும், இல்லைன்னா ஆர் வரணும். ஓகே, இங்கே வி, டபிள்யூஇ, வினா நாங்கள். இப்போ பன்மை இருக்கிறதுனால ஆர் யூஸ் பண்ணியிருக்கோம். We are cooking lunch for them. நாங்கள் மதிய உணவு அவர்களுக்காக சமைத்து கொண்டிருக்கிறோம். சமைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க, அந்த செயல் நடந்துகிட்டு இருக்கு. அடுத்து the student is studying for an exam. The student singular, அதனால இஸ் வந்திருக்கு. ஸ்டடி அப்படிங்கிற வார்த்தையோட ஐஎன்ஜி சேர்த்திருக்கோம். The student is studying, மாணவன் படித்து கொண்டிருக்கிறார். ஸோ Present continuous அப்படின்னா நிகழ்காலத்தில் ஒரு செயல் நடந்துக்கிட்டு இருக்கிறத குறிக்குது. இதுவே இன்னொரு இதுக்கும் யூஸ் பண்ணுவோம். எதுக்காக யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பாருங்களேன். ஒரு நிகழ்வு ஆரம்பிக்க இருப்பதை, நடக்க இருப்பதை குறிக்குது.
Present கண்டினியூஸில் தான் சொல்லுவோம். ஸோ ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறக்கூடாது. ஒரு செயல் நடந்துக்கிட்டு இருக்கிறதையும் Present Continuous டென்ஸ் குறிக்குது. ஒரு செயல் இமீடியட்டாக ஆரம்பிக்க போகுது, கொஞ்ச நேரத்தில் ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறதையும் Present Continuous டென்ஸில் தான் சொல்லணும். எக்ஸாம்பிள் சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். நாங்கள் மதிய உணவு அவங்களுக்காக சமைக்க போகிறோம், சமைக்க ஆரம்பிக்க போகிறோம். ஸோ இனிமேல் கொஞ்ச நேரத்தில் ஆரம்பிக்க போகிறாங்க. அந்த மாதிரி செயல்களை சொல்கிறப்பையும் Present Continuous டென்ஸில் தான் சொல்லணும். We are going to cook. We are going to cook. The student is going to study. படிக்க இருக்கிறான், படிக்க போகிறான். The student is going to study. இந்த மாதிரி இமீடியட்டாக நடக்க போகிற ஒரு விஷயத்தை சொல்கிறப்ப அதை Present Continuous டென்ஸில் சொல்கிறோம். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், Present Continuous டென்ஸை நம்ம ரெண்டு விஷயத்துக்கு யூஸ் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு, ஒரு செயல் நிகழ்காலத்தில் நடந்துக்கிட்டு இருக்கிறத குறிக்கிறதுக்கு Present Continuous டென்ஸ் யூஸ் பண்ணுறோம். He is swimming, he is eating, we are going. அந்த மாதிரி ஒரு செயல் இமீடியட்டாக நடக்க ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறத குறிக்கிறதுக்கும் Present Continuous டென்ஸ் யூஸ் பண்ணுறோம். I am going to attend a meeting, he is going to search. இந்த மாதிரி இமீடியட்டாக ஆரம்பிக்க போகிறத குறிக்கிறதுக்கும் Present Continuous டென்ஸ். ஒரு செயல் அல்லது ஒரு வேலை நிகழ்காலத்தில் நடந்துகிட்டு இருக்கிறத குறிக்கிறதுக்கு Present Continuous டென்ஸ். அதே செயல் அதே வேலை கடந்த காலத்தில் நடந்து கொண்டிருந்ததை, கடந்த காலத்தில் நடந்து கொண்டிருந்ததை குறிக்கிறதுக்கு Past continuous டென்ஸ். அந்த டென்ஸை பற்றி நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் பார்த்து நீங்கள் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு எழுதுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். அந்த மாதிரி இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் மட்டுமே இருக்கிற வீடியோஸ் இன்னொரு சேனல் Sen Talks ப்ளஸில் இருக்குது. அந்த சேனல் வீடியோஸும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Now past continuous tense. We were cooking lunch for them yesterday. நேற்று நாங்கள் அவங்களுக்காக லஞ்ச் குக் பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஸோ அந்த செயல் நடந்துக்கிட்டு இருந்துச்சு Past டென்ஸில், கடந்த காலத்தில். We were cooking. So present டென்ஸில் is R use பண்ணுறோம். Past continuous டென்ஸில் வேர் வாஸ் யூஸ் பண்ணுறோம். The student was studying for an exam last week. அந்த மாணவர் தேர்வுக்கு கடந்த வாரம் படித்து கொண்டிருந்தார். ஓகே, அந்த செயல் கடந்த காலத்தில் நடந்துக்கிட்டே இருந்திருக்கு. நிகழ்காலம் பார்த்தாச்சு, கடந்த காலம் பார்த்தாச்சு, இனி எதிர்காலம், Future continuous. எதிர்காலத்தில் ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கும் என்பதை குறிக்கிறதுக்கு Future continuous டென்ஸ். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக புரியும். அடுத்த மாதம் இந்நேரம் நம்ம காலேஜ் பிரின்சிபல் வின்னர்ஸ்க்கு ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருப்பாரு, இந்த நேரத்தில் அது நடந்துக்கிட்டு இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் மந்த். அப்போ நெக்ஸ்ட் மந்த்னாலே future tense. Will be distributing, அந்த ஃப்ரேஸை பாருங்கள். Will be distributing. Distribute அப்படிங்கிறது கொடுக்கறது. ஓகே, டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது. அதோட ஐஎன்ஜி ஆட் ஆயிருக்கு. Will use பண்ணியிருக்கோம், பி யூஸ் பண்ணியிருக்கோம். Will be distributing. Next month our college principal will be distributing the prizes for the winners at this time. இந்த நேரத்தில் அது நடந்துகிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு Future continuous டென்ஸ்.
So for planned activity or events in the future, we use future continuous tense and also present continuous tense. I will be leaving for Mumbai at 8 in the morning. Okay, morning 8 o'clock I will be leaving. நான் கிளம்பிட்டு இருப்பேன் அப்படின்னு அர்த்தம். ஐ ஆம் லீவிங்னு சொல்லலாம். பிளான்ட் ஆக்டிவிட்டி இமீடியட்டாக நடக்க போகுது. நாளைக்கு 8 மணிக்கு நான் கிளம்பிடுவேன். ஸோ இமீடியட்டாக நடக்க போகிறத Present Continuous டென்ஸ்லையும் சொல்லலாம். I am leaving for Mumbai at 8 in the morning அப்படின்னு சொல்லலாம். ஆனால் மேக்ஸிமம் Future continuous டென்ஸில் சொன்னால் கரெக்டாக இருக்கும். I will be leaving for Mumbai at 8 in the morning. They will be giving the presentation at the conference. They will be giving the presentation. They are giving the presentation அப்படின்னு சொன்னால் இமீடியட் பிளான்ட் ஆக்டிவிட்டி பேஸ்டில் அதை சொல்லலாம். ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிற கூடாது. They will be giving, they are giving. மூணு Tenses பார்த்தோம். Present continuous tense, past continuous tense, future continuous tense. மூணு சென்டென்ஸோடைய ஸ்ட்ரக்சரை நல்லா அப்சர்வ் பண்ணிக்கோங்க. ஒரு சின்னதாக ஒரு எக்ஸசைஸ் பண்ண போகிறீங்க. நான் வேர்ப் கொடுத்துருவேன். அந்த வேர்பை நீங்கள் இந்த மூணு டென்சஸ்லையும் சொல்ல போகிறீங்க. ஓகே, ஸோ Present டென்ஸில் is R use பண்ணுறோம். பாஸ்ட்டுக்கு வாஸ் வேர், ஃபியூச்சருக்கு will be use பண்ண போகிறீங்க. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இந்த மூணு வேர்ப்ஸையும் அந்த மூணு டென்சஸ்லையும் அப்ளை பண்ணி சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Now check the structure. நீங்கள் என்ன எழுதியிருக்கிறீங்களோ இல்லை என்ன ஃப்ரேம் பண்ணீங்களோ அந்த ஸ்ட்ரக்சர் இதில் கரெக்டாக வருதா அப்படிங்கிறத பாருங்கள். He is taking all his books. We are telling our experience. This pet is eating. So is taking, are telling, is eating, present continuous tense. அதே மாதிரி were taking, was telling, was eating. Then future continuous tenseல will be taking, will be telling, shall be eating. So three verbsையும் differentiate பண்ணி காமிச்சாச்சு. ரொம்ப ஈஸி, எப்போவுமே ஞாபகத்தில் வச்சுக்கலாம். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கிராமர் எக்ஸசைஸ் பண்ணோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கிராமர் எக்ஸசைஸோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.